இப்ப வெடி வெடி நல்ல மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்தி இருக்குது போ. வாசல் பூரா தண்ணியா கிடக்குது. மாயா மாயா, இன்னைக்கு உனக்கு காலேஜ் இருக்குதா? இல்லம்மா, இன்னைக்கு லீவு தாம்மா. ஏண்டி ரொட்டி கிடந்தது அதை எடுத்து சாப்பிட வேண்டியது தானே? இல்லம்மா, அதெல்லாம் நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டாதாம்மா நல்லா இருக்கும். இப்ப பிஸ்கெட்டே சாப்பிட்டுக்கிறோம், சாயங்காலம் வேணா அது அப்படியே ரோஸ்ட் மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம் விடுங்க. சரி சரி, அப்பவே சாப்பிடுங்க. சரி, ரெண்டு பேரும் காப்பி குடிச்சிட்டு இந்த கீரை ஒருத்தர் க்ளீன் பண்ணுங்க, இந்த அவரைக்காய் இருக்குது அதை கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க. ஆளுக்கு ஒரு வேலை செய்யுங்க. ஐயோ என்னம்மா நீங்க காலையில கொண்டு வந்து காயறு கீரை ஏறுன்ட்டு சொல்லிட்டு கிடக்குறீங்க. கொஞ்சம் ஸ்கூல் லீவ் விட்டாதான் கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கிறதுக்கு விட மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிட்டே இருக்கிறீங்க. அவகிட்ட கொடுங்க, அவ செய்யட்டும். ஏய், உனக்கு தானே லீவ் விட்டுருக்காங்க, நானும் இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்குது. எனக்கு வேற எழுதுற வேலையெல்லாம் நிறைய இருக்குது. அம்மா நீங்க அவகிட்டே கொடுங்கம்மா, அவளே செய்யட்டும். எனக்கு நான் காஃபி குடிச்சிட்டு நான் எழுதுறதுக்கு போயிடுவேன். ஏய், வீட்டுல தானே இருக்க போற, அப்புறம் மெதுவா எழுத வேண்டியது தானே. அம்மா சொல்ற வேலையை செஞ்சு கொடுத்துட்டு எழுதுடி. ஏன் நீ செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே, என்கிட்ட வந்து சொல்ற, நீ சும்மா தான் இருக்க. அம்மா எதுக்குமா இப்ப கீரை இந்த அவரைக்காயெல்லாம் செஞ்சுட்டு கிடக்குறீங்க? இந்நேரத்துக்கு இதெல்லாம் யாரம்மா சாப்பிடுறது? மத்தியானம் செஞ்சுக்கலாம் விடுங்கம்மா, அப்புறமா கட் பண்ணிக்கலாம். அப்ப இப்போ ஒண்ணும் செய்ய வேண்டாமா? இப்போ என்ன எதுவும் சாப்பிடாம பட்னியா கிடக்க போறீங்களா என்ன? அம்மா இப்பவே எதுக்குமா சோறாக்குறீங்க? எல்லாரும் வீட்டுல தான் இருக்கிறோம், அப்புறம் செஞ்சுக்கலாம் விடுங்க. இப்ப ஏதாவது பூரி ஏதாவது சுடலாமா? குளிரா இருக்குது, மழை வேற வந்து நின்றுருக்குது. பேசாம பூரி செய்யுங்கம்மா, பூரி சாப்பிடலாம். ஏடி காய் நறுக்கிறதுக்கே உங்களால முடியல, பூரி செய்யறதுக்கு என்னடி நீங்க வேலை செய்ய போறீங்க? அதெல்லாம் செய்யணும், மாவு பிணையணும், உருட்டணும், எத்தனை வேலை இருக்குது. நீங்க அப்படியே ஜம்முன்னு நீங்க உட்காந்துக்கோங்க, நான் போய் எல்லாத்தையும் மாங்க மாங்கன்னு செய்யறேன் உங்களுக்கு. அம்மா அம்மா மாவு வேணா நான் பிணைஞ்சு தரேம்மா. உனக்கு தான் எழுதுற வேலை இருக்குதுன்னு சொன்னா அப்புறம் எப்படி மாவு பிணைஞ்சு தருவ? ஆ பூரி சாப்பிட்டுட்டு வேணா நான் எழுதிக்கிறேம்மா அப்புறமா. இதை தானடி நான் அப்படியே சொன்னேன், அப்புறமா எழுதி கடிங்க. அப்ப கேட்டியா? பூரின்னு சொன்னதும் உடனே வேலை செய்யறேன்னு சொல்றா பாரு. ஐயோ இந்த கீரையெல்லாம் சுத்தம் பண்ற நேரத்துல மாவே பிணைஞ்சுக்கலாம். அம்மா பேசாம இந்த கீரை இதெல்லாம் நீங்களே போய் சுத்தம் பண்ணி வச்சிருங்க, நானும் சோனி சேர்ந்து வேணா பூரி செய்யறேம்மா. என்ன சோனி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம்ல? ஆ செய்யலாம், ஆனா நான் சுட மாட்டேன், அடுப்புக்கிட்டே எல்லாம் நீ நீ தான் சுடணும். நான் வேணா உருட்டி வேணா தரேன். ஆ சரி சரி சரி, நான் மாவு மட்டும் பிணைஞ்சு வச்சுட்டு மசாலா செய்யறேன், நீ வேணா உருட்டி கொடு, நான் சுட்டு எடுக்கிறேன், சரியா? ஆ சரி சரிம்மா, நீங்களே இந்த காயெல்லாம் கொண்டு போய் அடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருங்க, மத்தியானத்துக்கு வேணா சோறாக்குங்க போங்க. என்னமோ பண்ணுங்க. சரி, சமையல் கட்ட நார் அடிச்சு வச்சிடாதீங்க, சமையல் செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் மொத்தத்தையும் க்ளீன் பண்ண வச்சிருவேன் நானு. சரி பார்த்து செய்யுங்க, நானே இதையெல்லாம் அறுத்து வைக்கிறேன். சீக்கிரம் காப்பி குடிச்சிட்டு வாங்கடி. ஆ சரிம்மா சரிம்மா. ஏ மாயா, இந்த சப்பாத்தி கட்டை போய் அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு வாடி, எங்க வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஏய் இந்த ஃப்ரிட்ஜ் கிட்ட இருக்கிற செல்ஃப்ல தானே அம்மா வச்சிருப்பாங்க, பாத்தி அங்க இல்லையா? எங்க பாத்தண்டி காணண்டி. பேசாம பூரி எதுக்கு தான் கேட்டமான்னு இருக்குது இப்போ. என்னடி இட்லி வெந்துருச்சா பாத்தியா? ஆ வெந்துருச்சுமா, இப்பதான் பாத்துட்டு இருந்தேன். எடுக்கணும் இட்லிய கொஞ்சம் மீன் குழம்பு நல்லா சூடாயிருச்சு, சூடு பண்ணிட்டேன். சரி அதை இறக்கிட்டு வேணா பூரி எல்லாம் போடுங்கடி. பூரிக்கு என்ன தேய்ச்சாச்சா இல்லையா? அதுதாம்மா அந்த பூரி கட்டை காணோம் தாம்மா தேடிட்டு இருந்தேன். அது அங்கதான் இருக்குதா, திறந்து பாரு, உள்ளதா இருக்கும், எடுத்து தேய்ச்சி போடுங்க. வேணாம்னு சொன்னா கேக்குறீங்களா? பாரு, நேற்று வச்சு மீன் குழம்பு நல்லா சுண்ட வச்சு வச்சிருக்கிறேன், இட்லி இருக்குது, இப்போ அதுவே சாப்பிட்டுருக்கலாம். தேவையில்லாம பூரி வேணும் அது வேணும் நான் செய்யறேன் நீ செய்யறேன்னு போட்டு போட்டுட்டு இப்போ செய்யுங்க. என்னமோ பண்ணுங்க. சரி தள்ளு, நான் இட்லி இறக்கி வச்சுட்டு போறேன், நீங்க வேணா பூரி போட்டுட்டு வாங்க. உங்க அப்பாவுக்கு ரெண்டு இட்லி கொண்டு போய் கொடுக்குறேன், அந்த மனுஷன் சாப்பிட்டுட்டு போகட்டும். அப்பாவை கொஞ்சம் இருக்க சொல்லுமா, பூரி தான் ரெடி ஆயிரு. இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துருச்சுமா, எல்லாம் உரிச்சு வச்சுட்டேன். இந்த ரெண்டு பூரி மட்டும் தேய்ச்சி தரேன், இருங்க. அப்பா கொடுப்பீங்களாமா? அப்பா ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார சொல்லுமா, நாங்க செஞ்ச பூரி சாப்பிட்டுட்டு போகட்டும். அந்த மனுஷன் ஏற்கனவே நேரமாயி போச்சுன்னு கத்திட்டு இருக்கிறாங்கடி, இன்னும் உட்காருன்னு சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானே இட்லியை ரெண்டு மட்டும் எடுத்துட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் இருங்கன்னு சொன்னா அவர் கேட்பாரான்னு தெரியல. சரி சீக்கிரம் போடும். இதே இதை ரெண்டு நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேம்மா, நீங்க போய் அப்பா இருக்க சொல்லுங்க, வந்துடுறேன். சரி சரி சீக்கிரம் எடுத்துட்டு வா, நான் போய் சொல்றப்போ. அப்பா இந்தாங்கப்பா, நான் செஞ்ச பூரிப்பா, சாப்பிட்டு பாருங்கப்பா, நல்லா இருக்குதான்னு பாருங்க.
ஆ கொண்டா கண்ணு கொண்டா. என்ன காலையிலேயே என்ன பூரியெல்லாம் செஞ்சிருக்கிறா? இது என்ன சீதா, நீ வேற இட்லி வச்சிருக்கிற தட்டுல?
நான் இட்லி ஒரு அடசல் ஊத்தி வச்சுட்டு, சரி நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது நல்லா சுண்ட வச்சேன். இவளுங்க அப்புறம் திடீர்னு பூரி வேணும்னு கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூரி செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி, பிள்ளைங்களுக்கு எது வேணுமோ அது செஞ்சு சாப்பிட்டு என்ன இப்போ?
அப்பா சாப்பிட்டு பாருங்கப்பா, பூரி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ சாப்பிட்ற கண்ணு சாப்பிட்ற கண்ணு, அதெல்லாம் பார்த்தாலே தெரியுது என்ற மகன் நல்லா அருமையா செஞ்சிருக்கிறா. ஏ சீதா, ஒரு நாளாச்சும் நீ இந்த மாதிரி புசு புசுன்னு பூரி செஞ்சு போட்டுருக்கிறியா பாரு, என்ற மகன் எப்படி நல்லா அருமையா செஞ்சு கொண்டு வந்திருக்கிறான்னு.
ஆமா, நான் பூரி செய்யறப்ப அப்படியே நீங்க நின்று உடனே சாப்பிடுறீங்க. சூடா சுட்டு வச்சு ஏழு மணி நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்டா அப்புறம் இதாக தான் இருக்கும். உடனே சாப்பிட்டா தானே புசு புசுன்னு தெரியும்.
நல்லா இருக்குது கண்ணு, நல்லா இருக்குது. அம்மா சோனி கண்ணு எங்க?
அப்பா சமையல் கட்டில தான்ப்பா இருக்கா, பூரிக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறா, நான் சுட்டுட்டு இருக்கிறேன். சரிப்பா நீங்க சாப்பிடுங்கப்பா, இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு.
இல்ல கண்ணு இல்ல கண்ணு, எனக்கு இதுவே போதும், நீங்க போய் சுட்டு சாப்பிடுங்க, எனக்கு வேற நேரமாச்சு, நான் இது மட்டும் சாப்பிட்டுட்டு போறேன்.
இருங்கப்பா, நான் இன்னும் ரெண்டு மட்டும் எடுத்துட்டு வரேன்ப்பா.
இல்ல சாமி போதும், இந்த அம்மா வேற இட்லி வச்சிருக்கிறா, நான் அதுல ஒரு இட்லி வேணா எடுத்துக்கிறேன், எனக்கு போதும் கண்ணு, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க, நான் அப்புறம் மத்தியானம் வர்றேன்.
ஆ சரிங்கப்பா.
ஏ நிலா, நான் சொன்ன தப்பு தாண்டி, சாரிடி, வீட்டுக்கு வாடி, இங்க எதுக்குடி வந்து உட்காந்துட்டு இருக்கிற?
நான் எங்கேயோ உட்காந்துக்கிறையா, நீ போ, என்கிட்ட பேசாத.
ஏ நான் தெரியாம சொல்லிட்டேன்டி, வாடி, ஏதோ மறந்துட்டு சொல்லிட்டேன், அதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறேன், வீட்டுக்கு வா போலாம்.
யோ நானே செம கடுப்புல இருக்கிறையா, என்கிட்ட நீ எதுவும் பேசாத, பேசாம போயிட்டே இரு, இல்லாட்டி நான் ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன்.
ஏ வாடி, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்கடி, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா.
எதுக்கு என்ன வீட்டுக்கு வரணும்? நான் உன் வீட்டுக்கு வரல, எங்கேயும் வரல, நீ போ.
ஏ தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கே நீ இப்படி மூழ்கி கிடக்குற, பேசாம வீட்டுக்கு வா, அதை நான் சாரி கேட்கறல.
ஆமாய்யா, நீ சொல்றதெல்லாம் சொல்லுவ, அதுக்கப்புறம் வந்து சாரின்னு சொல்லுவேன், நான் உடனே அப்படியே சிரிச்சிட்டு உன் பின்னாடி வந்துடணுமா? ஏய்யா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா உன்ற பணத்தை நான் எடுத்திருப்பேன்னு சொல்லியிருப்பேன். என்னையெல்லாம் என்ன அப்படியே வளர்த்தாங்க நினைச்சிட்டு இருக்கிற?
ஏ அதான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றலடி, அப்புறம் ஏண்டி?
ஏயா நான் சண்டை பிடிச்சாச்சும் வாங்கிடுவேன் எனக்கு வேணும்னா, சரியா? நான் அப்படியெல்லாம் உனக்கு தெரியாம எல்லாம் எடுத்து வைக்கணும்னு எனக்கு அந்த அவசியம் இல்லை. உங்க அம்மா எடுத்து உங்க அக்காளுக்கு கொடுத்ததுக்கு நீ என்னென்ன பேச்சு என்னை பேசிட்ட. நான் எடுத்துட்டு போய் என்னமோ எங்க வீட்டுல கொடுத்த மாதிரியும் நான் செலவு பண்ண மாதிரியும் நான் பேசுறேன். உங்க அம்மா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே அமுக்கிட்ட. ஏயா அப்புறம் எனக்கு ஒரு நாயும் உங்க அம்மாக்கு ஒரு நாயுமாயா?
ஏ அவங்க பெரியவங்கடி, ஏதோ மகன் உரிமையில எடுத்துட்டாங்க. நான் அவங்க கிட்ட போய் என்னடி பேச முடியும்?
ஏயா உங்க அம்மா தெரிஞ்சதும் உரிமை அது இதுன்னு பேசுற, அப்ப எனக்கு அந்த உரிமை இல்லையா என்ன? சரி நான் அப்படி எடுத்திருந்தாலாச்சும் பரவாயில்ல, நான் எடுக்கவே இல்லை. ஆனாலும் நீ என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல. பணத்தை காணும்னு சொன்னது உடனே நான் தான் எடுத்திருப்பேன், நீ எப்படியா முடிவு பண்ணுன?
ஏ நான் செஞ்ச தப்பு தாண்டி, ஏதோ கோவத்துல திடீர்னு காணும்னு சொல்லி பேசிட்டேன்டி. வாடி சாரிடி.
அப்ப இத்தனை வருஷம் நான் இங்க இருக்கிறதுக்கு என்னையா அர்த்தம்? என்னை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு ஏன் நான் உன் கூட இருக்கோன்னு? நான் பேசாம போறேன் எங்கேயாச்சும்.
எங்கடி போவ அப்படி?
நான் எங்க போனா உனக்கு என்ன? நீ போ, உங்க அம்மா கூட சந்தோஷமா இரு, என்னை விடு, நான் எங்க போய் தொலைறேன்.
அட இவன் சொன்னா கேட்கவே மாட்டா. உன்னையெல்லாம் பேசி சரி பண்ணவே முடியாதுடி.
அட என்ன நிலா வீட்டுக்காரர் நிலாவை இங்க இருக்கிறாங்க? என்ன நிலா இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? ஒண்ணு இல்லக்கா, சும்மாதாக்கா. ஏன் தம்பி ஏதாவது பிரச்சனையா? ஏன் நிலா ஒரு மாதிரியா இருக்கிறா?
இல்லக்கா அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, சும்மாதாக்கா பேசிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, சரி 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 நிலா, சரி நான் போயிட்டு அப்புறம் வரேன். ஆ சரிக்கா. என்னமா சண்டை பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிலாவோட முகமே சரியில்லை.
ஏ வாடி, நீ போறவங்க வரவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வா வீட்டுக்கு வா, பேசிக்கலாம். உன் காலை கூட உளுந்து மன்னிப்பு கேட்கற வா.
நீ எதுக்கு என் கால் உழுகணும்? ஏன் நான் பாவத்தை சம்பாதிக்கிறக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போ, நான் அப்புறமா வரேன்.
ஏ வா, இப்பவே வா, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடு வா.
அதான் உங்க அம்மா இருக்கிறாங்களே, அவங்க கிட்ட சொல்லு, அவங்க செஞ்சு தருவாங்க.
இவ ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டா. சரி எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போ, இப்படியே இருக்காத வெளியவே, சரியா நிலா? சரி வீட்டுக்கு போ, சரியா? போய் சாப்பிடு.
நான் அப்புறமேல் போய்க்கிறியா, நீ பார்த்து போயிட்டு வா போ.
ஆ சரி நிலா. சே தாவி இல்லாமல் இவ்வளோ போய் சந்தேகப்பட்டு பேசிட்டுமே, நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. ச்சே நம்ம அம்மா எடுத்த பணத்துக்கு போய் இவ்வளோ போய் அப்படி திட்டிட்டோம். யாராக இருந்தாலும் அப்புறம் கோவப்படதானே செய்வாங்க. சாயங்காலம் அவளுக்கு ஏதாவது பிடிச்சதா வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
என்ன காளிமாக்கா, பையனோட கல்யாணம் முடிவாயிருச்சா என்ன? அதுவா சீதா, எல்லாம் கொஞ்சம் முடிவான மாதிரி தான் சீதா இருக்குது. என்னக்கா சொல்றீங்க? உங்களுக்கு என்ன சம்மதமா? சம்மதம் சொல்லிட்டீங்களா? அதுவா மலரே, அது எனக்கு கொஞ்சம் அறகுறை மனசாதான் இருந்தது. அப்புறம் பார்த்தா யோசனை பண்ணிட்டே இருந்தேன். என்ற பையன் என்ன பொழுதன்னைக்கு ஃபோன் பேசிட்டே இருக்கிறான் அந்த புள்ளைக்கிட்ட. சரி அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரின்ட்டு. சரி அவர் எதாவது பார்த்து பண்ணி வச்சிடலாம் விடும் அதே பிள்ளைய அப்படின்னாரு. சரி அப்புறம் போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனேன். அப்புறம் அவ அவரது போயிட்டு வந்தாரு. அப்புறம் அதான் அவங்க அத்தையை தான் கூட்டிட்டு போனாரு. அப்புறம் போய் பார்த்து எல்லாம் பேசிட்டு வந்தாங்க. அப்படியாக்கா, அப்ப முடிவெல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஆ அதான் பேசிட்டு வந்தாங்க. அப்புறம் அவனுக்கு போனப்பதான் தெரிஞ்சது. அப்புறம் எங்க அதான் சின்ன புள்ள மாமியார் இருக்கிறாங்கல்ல, அவங்க தங்கச்சி தான் நாம அந்த பிள்ளையோட பாட்டின்னு சொன்னாங்களே, யார பக்கத்துல ஊர்ல இருக்கிறதா. அது வந்து சின்ன உள்ள மாமியாருக்குமா அவங்களும் அக்கா தங்கச்சிங்களாமா, ஏதோ பங்காளிங்க பிள்ளைங்களாட்டு இருக்குது. அது ரொம்ப நாள் பேசி கம்மியா இருந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாம. இப்போ அவங்களும் எல்லாம் வெளிநாட்டுல இருந்துட்டு வந்தவங்களாச்சா, அதுக்கப்புறம் இப்பதான் எல்லாம் தெரிஞ்சிருக்குதாட்டு இருக்குது. கடைசியில பார்த்தா அப்புறம் சொந்தமா தான் இருக்குதாட்டு இருக்குது சீதா. பரவாயில்ல போங்கக்கா, நீங்க கொஞ்சம் சரி யாரா என்னமோ நினைச்சிட்டு இருந்தீங்க, பரவாயில்ல சொந்தத்திலேயே தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஆமா சீதா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில சொந்தக்கார பிள்ளையாட்டு இருக்குது. அதுவும் இல்லாம இவரு ஏதோ பாலிய சிநேகிதம் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு, அப்ப கூட தெரியல. அப்புறம் சின்ன உள்ள மாமியா போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சொந்தக்காரங்கன்ட்டு. சரி, நான் உங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பார்த்து பேசிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து அவங்க வர சொல்லி ஏதாவது நிச்சயம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு தான் அப்புறம் கல்யாணம் எப்போ ஏதுன்னு முடிவு பண்ணணும். சரிக்கா, அந்த பிள்ளைய பார்த்தாலும் ரொம்ப நல்ல பிள்ளையாட்டம் தான் இருக்குது, பரவாயில்ல விடுங்க, உங்களுக்கு ஏற்ற மருமகளாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். என்னமோ மலரு, அவங்க அவங்க சந்தோஷமா இருந்தா போதும், நம்மளால யாருக்கும் எந்த இடைஞ்சல் வரப்போறது இல்ல, அவங்களும் நமக்கு எந்த தொந்தரவு பண்ணாம அவங்க வாட்டுக்கு இருந்தா போதும், எனக்கு என்ன.
என்ன நீ இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா சின்ன பிள்ளை, இந்த மாடுங்களாம் இங்க மேய்ஞ்சிட்டு கிடக்குதா, சரி அப்படியே எங்க சீத்த நேரம் உட்காரலான்னு வந்து உட்கார்ந்தேன்.
ஓ அப்படியா? சிம்ரன் எங்க நீ?
ஆ அவ இதோ சீதா வீட்டுல தான் சீதா பிள்ளைங்களோட தான் இருக்கிறா.
ஓ அப்படியா? இன்னைக்கு என்ன அவளுக்கு லீவா?
ஆமா ஆமா, இன்னைக்கு லீவுன்னு தான் சொன்னான். என்ன நிலா, ஏதோ உங்க வீட்டுக்காரர் கூட சண்டை பிடிச்சிட்டியா என்ன? ஏதோ சத்தமா பேசிட்டு கிடந்தீங்க.
ஓ அப்படியா? அதனாலதான் இவ ஒரு மாதிரியாவே இருந்தாளா? எதுவுமே பேசாம அமைதியாவே நடந்து வந்துட்டு இருந்தாளா? இல்லாட்டி வள வளன்னு ஏதோ ஒன்று பேசிட்டே வருவாளே, இன்னைக்கு என்னடா சைலண்டா வர்றான்னு நினைச்சேன். ஏண்டி நீலா, உங்க வீட்டுக்காரர் கூட ஏதாவது சண்டையா?
அடி போடி, நான் எனக்கு போய் சொல்றது. ஏன் நிலா முகமெல்லாம் வாடி கிடக்குது, நீ எதுவும் சாப்பிடவே இல்லையா? ஆ இதுக்குதான் சீதாக்கா வேணுங்கிறது. நான் சாப்பிடலன்னு சொல்லி அந்த அக்காக்கு பாரு எப்படி கரெக்டா தெரிஞ்சு கேக்குறாங்கன்னு. ஓ அப்படியே, நீ நெசமாவே சாப்பிடவே இல்லையா? இல்லக்கா, நான் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லக்கா. என்ற புருஷன் தேவையில்லாம என் மேல பழி சுமத்திட்டான். அந்த கோவத்துல நானும் வீட்டுல இருந்து காலையிலே வந்து ரோட்ல தான் உட்காந்துட்டு கிடந்தேன். ஏன் இல்ல அதுக்கு தான் சத்தம் போட்டுட்டு இருந்தாயா? இல்லக்கா, அந்த ஆள் ஏதோ பணத்தை கொண்டு வந்து வச்சிருப்பானாட்டு இருக்குது, அதை நான் தான் எடுத்தேன்னு சொல்லி அந்த பேச்சு பேசிட்டாக்கா. எடுத்தியான்னு கூட கேட்கல, உடனே முடிவு பண்ணி என்னை அப்படி திட்டிட்டான். இப்போ கடைசியில பார்த்தா அது அவங்க அம்மா தான் எடுத்து அவங்க பிள்ளை கொடுத்துருக்குறாங்க. அது கூட தெரியாம என்னை அந்த பேச்சு பேசிட்டாக்கா. அதனாலதாக்கா நான் கோவப்பட்டுட்டு அப்புறம் வெளியே வந்து தான் அங்கே உட்காந்துட்டு இருந்தேன் திண்ணையில. அப்புறம் எப்படி தெரிஞ்சது அவங்க அம்மா தான் எடுத்தாங்கன்னு? ஏன்னா ரொம்ப திட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில வந்து அவங்க அம்மா சொல்லுதுக்கா, நான் தாண்டா எடுத்தேன் அப்படின்னு. சரி விடு நிலா, எப்படியே வந்து அவங்க சொல்லிட்டாங்களா அவங்க தான் எடுத்தாங்கன்னு. இல்லாட்டி நீ எடுக்காமையே நீ எடுத்தேன்னு அப்புறம் முடிவே பண்ணிருப்பாங்க. ஏதோ விடு, கெட்டதுலேயே நல்லது மாதிரி ஏதோ அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டேன். கடைசி வரைக்கும் அவங்க அம்மா வாயை திறக்காம இருந்திருந்தா அப்புறம் அந்த பழி மொத்தமும் என் மேலேயே விழுந்திருக்கும். சரி சரி விடு, அதான் எல்லாம் சரியா போச்சுல்ல. அப்புறம் எங்க உங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்லலையா அவங்க அம்மா எடுத்துட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம்? ஆ வந்து வீட்டுக்கு வா, எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிற, உன் மன்னிப்பு கேட்கறேன் அப்படி இப்படி ஏதோ ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அப்பதான் மலரக்கா பார்த்தாங்க.
சரி விடுடி, அப்புறம் வீட்டுக்கு போனே இல்லையா? நான் வீட்டுக்கு போவே இல்லக்கா. அவர் ஆபீஸ் கிளம்பி போயிட்டாரு. எனக்கு வீட்டுக்கு போனாலும் எரிச்சலா இருக்குது அந்த கிளவி பாக்குறதுக்கு. நான் அதனால தான் பேசாம இங்க கிளம்பி இப்படியே வந்துட்டேன். சரி விடு நீலா, ஏதோ உங்க மாமியார் எடுத்திருக்கிறாங்க, சரி சொல்லிக்கலாம் நினைச்சிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்புறம் ஏதோ மறந்துட்டாங்களோ என்னமோ. அது எப்படிக்கா மறப்பாங்க, எடுத்து சொல்லணும்ல. அவர் அந்த பேச பேசினதுக்கு அப்புறமா அப்பெல்லாம் கேட்டுட்டே தான் இருந்தது அந்த கிழவி. அப்பெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. ரொம்ப நேரம் திட்டி முடிச்சிட்டு கடைசியில வந்து சொல்லுதே. சரி சரி விடு, என்ன பண்றது. சின்ன புள்ள, அத பூரியில சுட்டு வச்சிருக்கிறேன், நிலா கொஞ்சம் போட்டு கொண்டு வா, சாப்பிட்டுட்டு போ.
ஐ பூரியா? அப்பனா நானும் சாப்பிட்றேன். அண்ணி உங்களுக்கும் எடுத்துட்டு வரட்டா? நீங்களும் சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்ல, எனக்கெல்லாம் வேண்டாம் சின்ன புள்ள, நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
மலரக்கா சீதாக்கா உங்களுக்கு எடுத்துட்டு வரட்டுமா அப்படியே?
நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு சின்ன புள்ள, போ நிலா போட்டு கொடுத்துட்டு நீ வேணா எடுத்து சாப்பிடு போ.
ஆ சரிக்கா.
சின்ன புள்ள, அப்படியே சோனி கிட்ட சொல்லி கொஞ்சம் வர காப்பியாச்சும் போட சொல்லு சின்ன புள்ள, குடிக்கலாம்.
ஆ சரிக்கா. சாப்பிடு நிலா, ஏன் பார்த்துட்டே இருக்கா?
ஆ சாப்பிடுற சின்ன புள்ள. ஏன் சின்ன புள்ள இட்லி இருந்தது, அதே ரெண்டு வச்சு கொண்டு வந்திருக்கலாம்ல.
இல்லக்கா, இட்லி விட நிலாக்கு பூரி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பூரியே எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடுங்க. ஏன் சின்ன புள்ள நீ சாப்பிடலையா வீட்ல?
எங்க அண்ணி சாப்பிட்றது? எங்க அத்தை வேற என்னமோ பாவக்காய் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதை எப்படி திங்கிறது? ஏன் அத்தை பாவக்காய் காலங்காத்தால செஞ்சீங்கன்னா கசப்பே இல்லாத பாவக்காய் சுக்காடி சாப்பிடுடி அப்படிங்குது. ஐயோ அதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் சாப்பிடவே இல்லை அதனால.
ஓ அப்ப நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடவே இல்லையா?
இல்லை நீ, நான் பாவக்காய் தான் சாப்பிடல. ஆனால் ரெண்டு முட்டை தோசை போட்டு கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.